எல்லோருக்கும் வணக்கங்க. நம்ம Erode ல இருந்து கரூர் போற பைபாஸ்ல சாவடிப்பாளையம் புதூர்ல இருந்து ரைட்ல வந்தீங்கன்னா நம்ம ரயில்வே கேட்டுக்கு அடுத்தது நம்ம விநாயகா நகர்ல ஒரு அழகான டூ பிஹெச்கே ஹவுஸ் வந்து நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபாய்க்கு வந்து சேலுக்கு வந்திருக்கு. இந்த வீட்டுக்கு நீங்க வெறும் அஞ்சுல இருந்து பத்து லட்ச ரூபா முன்பணம் போட்டீங்கன்னா மீதி எல்லாமே நீங்க பேங்க் லோன்ல எடுத்துக்கலாம். இந்த வீடு வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு கிராண்ட் எலிவேஷன்ல உங்களுக்கு பெரிய பதினேழுக்கு பதினொன்று கார் பார்க்கிங். கார் பார்க்கிங்ல இருந்து வீட்டுக்குள்ள என்ட்ரானிங்க அப்படின்னு சொன்னா பதினாறுக்கு பதினொன்னுல ஒரு அழகான லிவிங் ரூம், பத்துக்கு பதினொன்னுல பெரிய கிச்சன் வித் செல்ஃப் லாஃப்ட் எல்லாமே வந்துருது. மாஸ்டர் பெட்ரூம் வந்து பாத்தீங்கன்னா பதினேழுக்கு பதி பத்து சைஸ்ல வந்து வித் அட்டாச் பாத்ரூம் டாய்லெட்டோட உங்களுக்கு வந்திருக்கு. இதுல ஒரு ஜூனியர் பெட்ரூம் வந்து பத்துக்கு பதினொன்னு அளவில் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு ஈஸ்ட் ஃபேசிங்ல காம்பவுண்ட் வால், தண்ணி தொட்டி, செப்டிக் டேங்க்கு, போர்வெல்லு, உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவுட்டர் பைப் லைனோட வந்து இந்த வீடு வந்து உங்களுக்கு சேலுக்கு வந்திருக்கு. இந்த வீட்டில் வந்து பாத்தீங்கன்னா எல்லா ஃபெசிலிட்டிஸ் டிடிசிபி அப்ரூவ்ட் எல்லாமே இருக்கு. பக்கா வாஸ்து பிரகாரம் ஈஸ்ட் ஃபேசிங் இந்த வீடு வந்து விலைக்கு வந்திருக்கு. பிராண்டட் மெட்டீரியல் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. யாருக்கெல்லாம் தேவை இருக்கோ ஸ்க்ரீன் இருக்கக்கூடிய நம்பர் கால் பண்ணிட்டு இந்த வீட்டை விசிட் பண்ணி சொந்தம் பண்ணிக்கங்க. நன்றி.